எனக்கு பிடிச்ச நிறைய டைரக்டர்ஸ்லாம் வந்திருக்காங்க. அவங்கள பார்க்குறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. படம் பார்த்தோம். ஆஹ் வாழை படம் பார்த்துட்டு நான், அஸ்வின், ஆஹ் ராம், இன்னும் நிறைய பேர் படம் பார்த்துட்டு ஒரு அரை மணி நேரம் ஆஹ் யாரும் எதுவுமே பேசாமல் வெளியில் வந்து அமைதியாக இருந்தோம். ஒரு ஹாஃப் ஹாஃப் அன் ஹவர் மேலே என்ன பேசுகிறதுன்னு தெரியல. ஆஹ் என்னையா இருந்தாலும் இப்படி பண்ணிட்டாரு அப்படின்னு சொல்லி ஒரு மாதிரி மன இறுக்கத்தோடு இருந்துகிட்டே இருந்தேன். அந்த அமைதி தான் அந்த படத்தோட பெரிய வெற்றின்னு நினைக்கிறேன் நான். ஆஹ் மாரி அவர்களுக்கு என்னோட மனமார்ந்த வாழ்த்துக்கள். ஆஹ் எனக்கு அவர்கிட்ட படங்கள் ரொம்ப பிடிச்ச விஷயம்னா, ரியல் லைஃப்பில் நான் பார்த்தது, சினிமாவில் பார்க்காதது அவர் சினிமாவில் நான் பார்த்துருக்கேன். ஆஹ் பரியேறும் பெருமாளில் அந்த குடத்துல வாய் வச்சு தண்ணி குடிச்சிட்டு ஓடிட்டே இருப்பார். இதில் கலையரசன் வந்து துண்டில் அந்த தூக்குச்சட்டி கட்டிட்டு போயிட்டுருப்பார். நிறைய டீட்டெயில் நான் பார்த்த லைஃப்பில் பார்த்த, சினிமாவில் பார்க்க லைஃப் எல்லாம் இவர் பார்த்துருக்கேன். ரஞ்சித் சார் படத்தில் கூட சார்பட்டா பரம்பில் பெருத்தநகர மூடு அப்படின்னு வருவாங்க. இந்த வார்த்தை வந்து இன்னும் எங்கள் ஊரில் இன்னும் கூட இருக்குது அந்த வார்த்தை, பெருத்தநகர மூடுன்னு ஒரு வார்த்தை யூஸ் பண்ணியிருப்பார். ஏன்னா டெய்லி ஒரு பொண்ணு பார்த்துருக்க, ஒரு பொண்ணு உனக்கு குதிரல அப்படின்னு சொல்லி மெட்ராஸில் சொல்லியிருப்பார். இந்த குதிரைன்னு வார்த்தை, இந்த மாதிரி வார்த்தைகள், விஷுவல்ஸ் எல்லாமே யதார்த்த லைஃப்பில் பார்க்க பார்த்தது, பட் சினிமாவில் பார்க்க எல்லாமே நான் பார்த்துட்டு வந்துட்டுருக்கேன் ரீசெண்டாக. வாழை பற்றி சொன்னால் எல்லோரும் சொன்ன மாதிரி மாரியோட பெஸ்ட் இது, அதில் எதுவும் சந்தேகம் இல்லை. ஏன்னா மாரியோட வாழ்க்கையை மாறி தவிர வேற யாரும் பெஸ்ட்டாக பண்ண முடியுமா என்ன? வாழ்த்துக்கள் எல்லாருக்கும். அப்புறம் ஜாபையா, எனக்கு இந்த பையன் அந்த படம் நடித்த ஹீரோ ஃபண்ட்ரி பண்ண பார்த்த ஜபையோட முகம் எனக்கு வந்துகிட்டே இருந்தது, என்னன்னு தெரியல. ரொம்ப நல்லா நடிச்சிருந்தாங்க. டெக்னிக்கல் டீம், ஆர்டிஸ்ட் எல்லாமே சூப்பராக பண்ணியிருந்தாங்க. ரொம்ப நன்றி எல்லாருக்கும் என்னோடய வாழ்த்துக்கள்.